ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாச நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அந்த ஆசீர்வாத மன்னா உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதை நினைத்து நான் துதிக்கிறேன். இன்றைக்கும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. நீங்கள் இன்று வரைக்கும் அந்த வார்த்தை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையும் மாற்றி அமைக்க வல்லதாக இருக்கிறது. இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் ஆசீர்வாதம் வேணும், விடுதலை வேணும், சுகம் வேணும், ஆரோக்கியம் வேணும், பலன் வேணும், மேன்மை வேணும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும், வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படணும், என்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படணும். இப்படி ஆசீர்வாதத்தின் உடைய வாஞ்சை விண்ணப்பம் அதிகமாயிட்டே இருக்குது. உண்மைதான், கர்த்தரும் அதை விரும்புகிறார். அவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவர். ஆனால் நம்மிடத்திலிருந்து அவர் ஒன்றை எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, லூக்காவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாய் இரு என்றான். அல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். நாம் நிறைய நாம் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவர் கொஞ்சத்தில் உண்மையா இருக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்பி கொடுத்த காரியத்திலே அந்த வேலைக்காரன் உண்மையா இருந்ததை எஜமான் கண்டான், உத்தமமாயிருந்ததை கண்டான். நம்முடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். நாம் எந்தெந்த காரியத்தில் உண்மையா இருக்கிறோம், எந்தெந்த காரியத்தில் உத்தமமா இருக்கிறோம். தேவன் நம்மை நம்பி கொடுத்த குடும்பம், நம்முடைய பிஸ்னஸ், நம்முடைய வேலை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய விலையேறப்பெற்ற ஆவிக்குரிய வாழ்க்கை, ரட்சிப்பு, அபிஷேகம், ஊழியம், எத்தனை கர்த்தர் நம்மை நம்பி கொடுத்திருக்கிறார். அதில் உண்மையா இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மோசே என்ற மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். அவன் மீதியான் தேசத்திலே வெறுமையானவனாய் இருந்த பொழுது தேவன் சந்தித்தார். ஆனால் கடைசியில ஆண்டவருக்கு அவன் உண்மை உள்ள ஊழியக்காரனாய் இருந்தான். தேவன் அவனை மகிமைப்படுத்தினார்.
தானியேலை பாருங்கள், அந்நிய தேசத்திலே ஜெபிப்பதிலே மூன்று வேளை ஜெபிப்பதிலே உண்மையுள்ளவனாயிருந்தான். நாம் இன்றைக்கு வேலையில உண்மையா இருக்கிறோமா? குடும்பத்திலே, ஊழியத்திலே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, நம்ம வாங்குற சம்பளத்துல உண்மையா இருக்கிறோமா? இன்னைக்கு அந்த உண்மையற்ற சூழ்நிலையினால தான் பாவம், பாவம். அந்த உண்மை இல்லாதனால தான் சாபம், வியாதி. கொஞ்சத்தில் உண்மையா இருங்க, பேசுறதுல உண்மையா இருங்க. ஆண்டவர் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, நாம் எதை செய்தாலும் உண்மையா செய்வோம், எதை பேசினாலும் உண்மையா பேசுவோம். ஆண்டவருக்கு அது பிரியம். காரணம், அவர் உண்மை உள்ள தேவன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? சற்று உங்களை ஆராய்ந்து பார்த்து உங்களை அதிகாரியாய் வைக்க தேவன் விரும்புகிறார். உங்களை மேன்மையாய் வைக்க விரும்புகிறார். உங்கள் சந்ததிகளை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் உண்மையா இருந்தா பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் உண்மையா இருப்பாங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, கொஞ்சத்தில் உண்மையாயிருக்க விரும்பி எங்களை இந்த வேளையிலே ஆசீர்வதிக்கிறவரே, இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில கொஞ்சத்தில் உண்மை இல்லாத இருந்த நிலைமையை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நாங்கள் ஒரு விசை கூட ஆண்டவர் இந்த பாவத்திலிருந்து, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாததிலிருந்து விலகி உமக்கு உண்மையாய் வாழ, சாட்சியாய் வாழ, உண்மையாய் வேலை செய்ய, உண்மையாய் நாங்கள் ஆண்டவரே ஊழியம் செய்ய, ஜெபிக்க, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, கணவன் மனைவி வாழ்க்கையில, பிள்ளைகள் பெற்றோர் வாழ்க்கையில், எங்களுடைய எல்லா காரியத்திலும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகள் எல்லா விதத்திலும் உண்மையாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாய் இரு என்று சொல்லி அந்த கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தவனுக்கு அநேகத்துக்கு அதிகாரியை வைத்தது போல எங்களையும் நீர் ஆசீர்வதி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஆசீர்வாதம் ஆண்டவரை கொஞ்சத்தில் உண்மையாய் கடந்து வரட்டும். இயேசுவின் நாமத்தில் உமக்கு ஊழியம் செய்வதிலே, உமக்கு காணிக்கை கொடுப்பதிலே, உம்மை சேவிப்பதிலே, உம்மை பற்றி கொள்வதிலே, விசுவாசத்திலே உண்மையாயிருக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. நீர் உண்மையாய் இருந்தது போல நாங்களும் உமக்கு உண்மையாய் இருக்க ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு, சமுதாயத்தில், வேலை செய்கிற இடத்துல, எங்கள் டிபார்ட்மெண்ட்ல, எங்களுடைய காரியங்களில் உண்மையாயிருக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக, உதவி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உண்மையாயிருங்கள் கொஞ்சத்தில், கர்த்தர் அநேகத்தில் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். God bless you.